வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற படம் பார்த்திங்கன்னா pushpa -two. இந்த படம் பார்த்திங்கன்னா சுகுமார் டைரக்ட் பண்ணி சிஎஸ் சாம் வந்து பேக்ரவுண்ட் மியூசிக் பண்ணியிருக்காரு. சாங்ஸோடைய மியூசிக் வந்து தேவிஸ்ரீ பிரசாத் பண்ணியிருக்காரு. அல்லு அர்ஜுன், ராஷ்மிகாலாம் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் பார்த்திங்கன்னா ஒரு மூணு மணி நேரத்துக்கு மேலே போகும். பட் ஆனால் அந்த படம் வந்து லேகே ஆகாது சுத்தமாக. அந்தளவுக்கு ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகும் கதை. கதைன்னு பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹாஃபில் வந்து, அதாவது செகண்ட் சீசன் செகண்ட் பார்ட்டில் வந்து ஃபகத் ஃபாசில் வந்து போலீஸாக இருப்பார். இது வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் பார்ட் வந்து அவர் வந்து பெரிய டானா காமிப்பாங்க. சன் இந்த ரெட் ரோஸ் வுட்டு கடத்துகிற டானா காமிப்பாங்க. இந்த படத்தில் பார்த்திங்கன்னா குண்டும் குண்டூர் காரம் படத்தில் நடித்த ஹீரோயின் வந்து இதில் ஒரு சிங்கிள் பாட்டுக்கு வந்து டான்ஸ் செகண்ட் ஹாஃபில் வருவாங்க. இந்த படத்தில் ப்ளஸ் பார்த்திங்கன்னா இந்த படத்தோடைய டைலாக்கு ப்ளஸ் அதனுடைய வாய்ஸ், டப்பிங் வாய்ஸ் ஆர்டிஸ்ட்டு பக்காவாக பண்ணியிருப்பாங்க. புஷ்பா ஒன்லேயும் படத்தோடைய அந்த டப்பிங் வந்து பக்காவாக இருக்கும். இதுலேயும் வந்து நல்லா சூப்பராக இருக்கும். டப்பிங் வந்து குறை சொல்லவே முடியாது. இந்த படத்தில் வர்ற சாங்ஸ் எல்லாமே நல்லாயிருக்கும். ப்ளஸ் வந்து இது மியூசிக்கலாக ஹிட்டுன்னு தான் சொல்லுவோம் படம். மியூசிக்கலாகவும் ஹிட்டு, ப்ளஸ் வந்து ஸ்டோரி வைஸாகவும் ஹிட்டு இப்போ இந்த படம். அல்லு அர்ஜுன் வந்து இந்த படத்தில் செம்மையாக ஆக்ட் பண்ணியிருப்பாப்புல. புஷ்பா ஒன்னை விட புஷ்பா டூவில் நல்ல நல்ல பெர்ஃபார்மன்ஸ் அவருக்கு. இந்த படத்தில் ஒரு ஸ்டண்ட் சீன்லாம் சொல்லியே ஆகணும். அவ்வளோ பக்காவாக பண்ணியிருப்பாங்க. ஒரு சாமி வேஷத்தில், ஒரு அம்மன் வேஷத்தில் ஒரு ஃபைட் இருக்கும், ஒரு சாங்ஸ் இருக்கும். அது எல்லாமே செம்மையாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா கிளைமேக்ஸில் வந்து ஒரு மலை மலைக்கோட்டை உள்ளார வந்து ஒரு வீடு மாதிரி கட்டி செட்டு போட்டு சூப்பராக எடுத்திருப்பாங்க அந்த ஃபைட்டு. அந்த ஃபைட்லாம் பா அந்த ஃபைட் மாதிரி வேறு படத்தில் எதுவும் வச்சதே இல்லை. அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும் அந்த ஃபைட்டு. இதில் வந்து மற்ற ஆர்டிஸ்ட் பார்த்திங்கன்னா அந்த முதலமைச்சராக வர்றவராக இருக்கட்டும், இல்லை வந்து இவர் அல்லு அர்ஜுனோட ஃப்ரெண்டாக இருக்கட்டும், இவங்களோட ஆக்டிங் பெர்ஃபார்மன்ஸ்லாம் நல்லாயிருக்கும். ரொமான்டிக் சீன் எல்லாமே நல்லாயிருக்கும். ஆனால் கடைசி வரைக்கும் ஃபகத் ஃபாசிலை வந்து ஒரு டம்மியாகவே காமிச்சிருப்பாங்க. அந்தளவுக்கு வில்லனுக்கு வந்து பெரிய ரோல் இல்லாத மாதிரி இருக்கும். எல்லா இடத்துலையும் ஒரு ஃபகத் ஃபாசில் வந்து மொக்க வாங்குற மாதிரியே இருக்கும். அதுதான் படத்துக்கு வந்து மைனஸ்ன்னு நான் நினைக்கிறேன். இப்போ இந்த வந்து கேஜிஎஃப் படம்லாம் பார்த்தீங்கன்னா ஹீரோவுக்கு செம்ம டஃப்பாக இருக்கும். அந்தளவுக்கு இந்த படத்தில் வந்து பெருசாக ஒன்றும் டஃப்பு கொடுத்த மாதிரி தெரில. பில்டப் தான் கொஞ்சம் ஓவராக இருந்தது. பட் ஆனால் ஸ்டோரி வைஸ் வந்து எங்கேயுமே லேக் ஆகலை. மூணு மணி நேரம் போனதே தெரியல. அந்தளவுக்கு ஃபாஸ்ட்டாக இருந்தது ஸ்டோரி. இந்த படத்தில் ப்ளஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஆக்ஷனாக இல்லாமல் ஃபேமிலி சென்டிமெண்ட், அவங்க அண்ணன் வந்து அவங்க ஃபேமிலி கூட ஜாயிண்ட் ஆகிற மாதிரி சில சீன்லாம் வச்சுருப்பாங்க. அது இன்னும் நல்லாயிருக்கும். இந்த படத்தை பார்த்தீங்கன்னா நம்ம டிக்கெட்டு கொடுத்த காசை விட அதிகமாக என்டர்டெயின்மெண்ட் இருக்குன்னா அது இந்த படத்தை கண்டிப்பாக சொல்லுவேன். இந்த ஃபோட்டோஸை பற்றி ஒரு சாங் வரும். அது கேட்டிங்கன்னா அந்தளவுக்கு மெலோடிஸ் எல்லாமே கலந்து சூப்பராக எடுத்திருப்பாங்க.
பாடல்களை பற்றி குறைய சொல்ல முடியாது. இந்த ஆல்பமாகவே கேட்குறதுக்கு பாடல்கள் நல்லாயிருக்கும். ஓகே, இந்த படம் வந்து எல்லோரும் பார்க்க வேண்டிய படம். ஒன்ஸ் ட்ரை பண்ணலாம். பட் ஆனால் எந்த இடத்துலையும் லேக் ஆகலை, படம் நல்லாயிருக்கு. Okay, thank you friends.